அனைவருக்கும் வணக்கம். மீனராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் ஜூலை மாதம் 11ஆம் தேதி செவ்வாய் பகவான் தனது ஆட்சி வீடான மேசராசியை விட்டு விலகி சுக்கிரனுடைய ஆட்சி வீடான ரிஷபராசிக்கு பயிற்சியாகிறாரு. அங்கு ஏற்கனவே சஞ்சரித்துக் கொண்டிருக்கும் குருவோடு இணைகிறாரு. இந்த இணைவின் காரணமாக குரு மங்கள யோகம் ஏற்பட இருக்குதுங்க. இந்த குரு மங்கள யோகத்தின் காரணமாக மீனராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாகவும் உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்குது. குறிப்பா இத்தருணங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது ரிஷபத்தில் குருவும் செவ்வாயும், மிதுனத்தில் சூரியனும், கடகத்தில் சுக்கிரனும் புதனும், கன்னியில் கேதுவும், கும்பத்தில் சனி வக்ரகதியிலும், மீனத்தில் ராகுவும் சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில மீன ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த குரு மங்கள யோகம் ஏற்படக்கூடிய இத்தருணத்துல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன, அதாவது கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும்போது இந்த காலகட்டங்களில் உங்களுடைய ராசிநாதனான குரு உங்களுடைய ராசிக்கு சகாயஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறாருங்க. உங்களுடைய ராசியில் ராகுவும் சப்தமஸ்தானத்தில் கேதுவும் சஞ்சரிக்கிறாங்க. எனவே சப்த கிரகங்களின் ஆதிக்கம் மேலோங்கி இருக்குதுங்க. அதே நேரம் தனாதிபதி செவ்வாய் பலம் பெற்று இருப்பதால தனவரவு என்பது இந்த காலகட்டங்கள்ல திருப்திகரமாக இருக்குங்க. அதனால் பண பிரச்சனை என்பது ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லை. ஒருவேளை உங்களுக்கு பழைய கடன்கள் இருந்தாலும் அவற்றை அடைப்பதற்கான வழி பிறக்கக்கூடிய ஒரு தருணமா அமைஞ்சிருக்குது. பொருளாதார நிலையில நல்ல ஒரு முன்னேற்றம் இருப்பதால குடும்ப சூழ்நிலையிலும் வருத்தப்படக்கூடிய அளவிற்கு பெரிய பிரச்சனை ஏதும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லைங்க. கட்டிட பணிகள் தொடருங்க. அதாவது புதிதாக வீடு, நிலம், கட்டிட பணியை மேற்கொண்டு வருபவர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குது. தொழில் வளர்ச்சியில் புதியவர்களை பங்குதாரர்களாக மாற்றி மகிழ இருக்கீங்க. அவர்களும் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பது உங்களுக்கு மற்றற்ற மகிழ்ச்சியை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த செவ்வாய் பெயர்ச்சி அமைஞ்சிருக்குதுங்க. உங்களுடைய முயற்சிகள் அனைத்திற்குமே பலன் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமா இந்த செவ்வாய் பெயர்ச்சி அமையிருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. மீனராசினியர்களை பொறுத்த வரைக்கும் குரு உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்தில் இருப்பதோடு உங்களுடைய லாபஸ்தானத்தையும் பாக்கியஸ்தானத்தையும் பார்வையிடுவது எண்ணற்ற நன்மைகளை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்க இருக்குதுங்க. வெவ்வேறு சங்கடங்களில் இருக்கக்கூடிய மீனராசிக்காரர்களுக்கு இந்த கால வெவ்வேறு சங்கடங்களில் இருக்கக்கூடிய மீனராசிக்காரர்களுக்கு இத்தருணம் அதிலிருந்து ஓரளவு மீளக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக தாங்க அமைஞ்சிருக்குது. தனஸ்தானத்தில் செவ்வாய் ஆட்சி பெற்று இருப்பதும் சுக்கிரன் பலமாக இருப்பதும் உங்களுக்கு சாதகமான பலனை தருங்க.
புதனும் ஓரளவு உங்களுக்கு ஆதரவாக இருக்கிறாருங்க. இதனால் பணப்பற்றாக்குறை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லைங்க. ஏதோ ஒரு வழியில் பணம் கிடைத்து விடுங்க. பண பிரச்சனை என்பது இத்தருணங்கள்ல ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லை என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. பிள்ளைகளின் மேல் படிப்பு பற்றிய முயற்சிகள் கை கூட இருக்குது. மங்கள பொருட்களை வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டுங்க. திருமண சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் மீனராசினருக்கு திருமண முயற்சிகள் ஒரு சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு வரன் அமையிருக்குதுங்க. வெளிநாடு சென்று பணியாற்ற வேண்டும் என்ற விருப்பம் இருந்தாலும் அதற்கான முயற்சிகளை தற்போது நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாங்க. ஏன்னா சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு நிறுவனத்தில் நல்ல ஒரு ஊதியத்துடன் கூடிய வேலை உங்களுக்கு கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குதுங்க. அரசாங்க உத்தியோகத்திற்காக தேர்வு எழுதிவிட்டு காத்திருக்கும் மாணவ மாணவிகளுக்கும் கூட சிறந்த முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த செவ்வாய் பெயர்ச்சி அமைஞ்சிருக்குது. வீடு, நிலம் அல்லது மண் சம்பந்தமான வேலைகள்லையும் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குதுங்க. நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய காரியங்கள்ல சிறு சிறு தடங்கல்கள் ஏற்பட்டாலும் அக்கடைசியில் உங்களுக்கு சாதகமான முன்னேற்றமே ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு என்பதை கிரகநிலைகள் உங்களுக்கு அறிவுறுத்துதுங்க. செவ்வாயை பொறுத்த வரைக்கும் சுக்கிரனுடைய ஆட்சி வீடான ரிஷப ராசியில் சஞ்சரிக்கிறாரு. அதாவது உங்களுடைய ராசிக்கு 2 மற்றும் 9 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் செவ்வாய். அவர் சகாயஸ்தானத்திற்கு வரும்போது குடும்ப ஒற்றுமை பலப்படுங்க. குடியிருக்கும் வீட்டில் விலைக்கு வாங்கும் யோகம் உங்களுக்கு உண்டுங்க. விலகி சென்றவர்கள் விரும்பி வந்து இணைவார்கள். பணியில் இருக்கும் தொய்வு அகலக்கூடிய ஒரு தருணமா இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது. பாக பிரிவினைகள் சுமூகமாக முடியுங்க. அது மட்டும் இல்லாம தந்தை வழி உறவினர் மூலம் தனவரவு உண்டாகக்கூடிய ஒரு தருணமா இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது. வருங்காலத்தை பற்றிய பயம் அகல இருக்குதுங்க. இந்த காலகட்டங்களை பொறுத்த வரைக்கும் மற்றற்ற மகிழ்ச்சி நிறைந்த ஒரு தருணமா அமைஞ்சிருக்குது. வீடு வாங்குவது, நிலம் வாங்குவது, பூர்வீக சொத்து கிடைப்பது என கிடைக்குமா கிடைக்காதா என்று ஏங்கிக் கொண்டிருந்த பல விஷயங்கள் இக்காலகட்டங்கள்ல நடைபெறக்கூடிய ஒரு தருணமா தான் இந்த செவ்வாய் பெயர்ச்சி அமைஞ்சிருக்குதுங்க. குருவும் செவ்வாயும் இணையக்கூடிய இத்தருணங்கள்ல மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்தில் சஞ்சரிக்கிறாருங்க குரு பகவான். பூர்வ புண்ணியஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் குரு மற்றும் செவ்வாயினுடைய சேர்க்கை நன்மைதான் என்றாலும் குரு விரையாதிபதியாக இருப்பதால கவனமாக இருப்பது நல்லதுங்க. செவ்வாயும் இணைந்து குருவும் செவ்வாயும் இணைந்து மூன்றாம் இடத்தில் சஞ்சரிக்கிறாங்க. வெற்றிகள் ஸ்தானத்தில் ராசிநாதன் குருவோடு தன பாக்கியாதிபதியான செவ்வாய் இணைந்து சஞ்சரிப்பதால் குரு மங்கள யோகம் ஏற்படுதுங்க. பூமி சேர்க்கையும் பொருள் சேர்க்கையும் ஏற்பட புதிய வழியை கையாளுவீங்க. விலகி சென்ற உறுப்பினருடன் பிறந்தவர்கள் விரும்பி வந்து இணைவாங்க. உடன்பிறப்புகளுக்கோ அல்லது அவர்களின் இல்லங்களிலோ நடைபெற இருக்குதுங்க. சுபகாரியங்களை முன்னின்று நடத்தி வைத்து மகிழ்ச்சி காண இருக்கீங்க. இடம் பூமி விற்பனையால் லாபம் உண்டுங்க. படித்து முடித்த பிள்ளைகளுக்கு வேலை கிடைத்து அதன் மூலம் உதிரி வருமானங்கள் வரலாங்க. ரெட்டிப்பு வருமானம் நிறைந்த ஒரு தருணமாக தான் இந்த செவ்வாய் பெயர்ச்சி அமைஞ்சிருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம இத்தருணங்கள்ல சனி பகவான் வக்ரத்தில் இருக்கிறாரு. உங்களுடைய ராசிக்கு விரையாதிபதியான சனி பகவான் அவருடைய ஜென்ம ராசியில் ஆட்சி வீட்டில் வக்ரம் பெறுகிறாருங்க. இந்த காலகட்டம் முழுவதுமே வக்ரகதியிலேயே இருக்கிறாருங்க. உங்களுடைய ராசியை பொறுத்தவரை லாபாதிபதியும் விரையாதிபதியும் விளங்குபவர் சனி பகவான். அவர் வக்ரம் பெறும் இந்த நேரத்தில் எவ்வளவு வரவு வந்தாலும் உடனுக்குடன் செலவாகி விடுங்க. சேமிக்க இயலவில்லையே என்று கவலைப்படுவீங்க. பயணங்கள் பலன் தருவதாக அமையாது. வெளிநாடு சென்றவர்களுக்கு வேலை கிடைக்காமல் தாய்நாடு திரும்பக்கூடிய சூழ்நிலும் ஏற்படலாங்க. உறவினர்களுக்கு செய்யும் நன்மையும் தீமையும் தெரியலாங்க. அதே போல மற்றவர்களை நம்பி எந்த பொறுப்பும் ஒப்படைக்க இயலாது. உத்தியோகத்தில் உங்களுடைய திறமைக்குரிய அங்கீகாரம் கிடைக்காதுங்க. மேலதிகாரிகளுடைய கெடுபிடி அதிக கிடைக்காதுங்க, அதிகரிக்குங்க. தொழிலில் உழைப்புக்கேற்ற பலன் கிடைக்காதுங்க. இரவு பகலாக பாடுபட்டும் எதுவும் மிச்சமில்லையே என்று கவலைப்படுவீங்க. இது போன்ற நேரங்களில் நிதானத்தை கடைபிடிப்பதோடு சனி கவசம் பாடி சனி பகவானை வழிபடுங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும். மகர ராசினியர்கள் என்ன மாதிரியான விஷயங்களை நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும் என்று பார்க்கும்போது ஜென்ம ராசியில் ராகு இருப்பதும் பாக்கியஸ்தானத்தில் செவ்வாய் இருப்பதும் உங்களுடைய வாக்கையும் நாக்கையும் கட்டுப்படுத்த வேண்டியதன் அவசியத்தை எடுத்து காட்டுதுங்க. தேவையில்லாத உணவுகளால் வயிறு பிரச்சனைகள் ஏற்படுவதைப் போலவே தேவையற்ற பேச்சுகளால் உங்களை சிலர் மன வருந்தும்படி பேசக்கூடுங்க. சுபகாரிய முயற்சிகள்ல பின்னடைவு ஏற்படுங்க. பொறுத்திருக்க வேண்டியிருக்குங்க. விசா சிக்கல்கள் ஏற்படலாங்க. கட்டுப்பாடு இல்லாமல் செலவுகள் அதிகரிக்கலாம் என்பதால் யோசித்து செய்ய வேண்டும் எந்த விஷயமாக இருந்தாலும் என்பதை கிரகநிலைகள் உங்களுக்கு மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. மீனராசினியர்களை பொறுத்த வரைக்கும் எல்லா விஷயத்திலும் பொறுமை, நிதானம், உணர்ச்சி வசப்படாமல் இருப்பது நல்லது என்பதை கிரகநிலைகள் அறிவுறுத்துதுங்க. மீனராசினியர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது ராசியில் ராகு இருப்பதால் ஞாயிற்றுக்கிழமை அமாவாசை அன்று நாகப்பிரதிஷ்டையுள்ள ஆலயத்திற்கு சென்று வணங்கி வாருங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.